வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நந்தி கல்யாணம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நந்தி கல்யாணம் வர்றதுக்கு முன்னாலேயே உங்களுக்கு முந்தியே கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. நந்திக்கு முந்தி திருமணம், இது எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? திருமணம் ஆகாமல் உள்ள ஆண் பெண் அனைவரும் திருமணமாக வேண்டி திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து அரியலூர் செல்லும் வழியில் திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி கோவிலுக்கு சென்று பங்குனி மாதம் நடக்கும் நந்தி கல்யாணத்தை பார்க்கும் அனைவருக்கும் முந்தி கல்யாணம் நடக்கும் என்று சொல்வார்கள். அடுத்த வருடம் நந்தி கல்யாணம் நடப்பதற்குள் கல்யாணம் நடக்கும் என்பது ஐதீகம். அதன்படி வருகிற சுபகிருத ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புனர்பூச நட்சத்திரம் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிறன்று நந்தி கல்யாணம் நடக்கிறது. அதில் அனைவரும் கலந்து கொண்டு நந்தியின் அருள் பெற்று திருமணம் நடைபெற வாழ்த்துக்கள். நந்தி கல்யாணம் முந்தி கல்யாணம் என்பது சான்றோர் வாக்கு. நந்தி கல்யாணம் பார்த்தவருக்கு முந்தி திருமணமாகும் என்பது இதன் பொருள். அதன்படி நந்தி கல்யாணத்தை பார்ப்பவர்களுக்கு அடுத்த வருடம் நந்தி கல்யாணம் நடைபெறுவதற்கு முன் திருமணம் நடைபெற்றுவிடும் என்று சொல்கின்றனர். ஆம், இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நந்திகேஸ்வரரின் தெய்வீக திருமணம் ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்று இந்த சிறப்பு வாய்ந்த திருமணம் நடைபெறுகிறது. அரியலூர் மாவட்டம் திருமழப்பாடி திரு சுந்தராம்பிகை சமேத வைத்தியநாத சுவாமி திருக்கோயிலில் இந்த தெய்வீக திருமணம் வருடா வருடம் நடைபெறுகிறது. மணமகன் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரதோஷ நாயகரான நந்தியம்பெருமான். மணமகள் வசிஷ்ட முனிவரின் பேத்தியும் வியாகிரபாத முனிவரின் மகளுமான சுயசாம்பிகை. இந்த ஸ்தலமானது திருமால், இந்திரன் ஆகியோரால் வழிபாடு செய்யப்பட்டது. மேலும் திருஞான சம்பந்தர், அப்பர் மற்றும் சுந்தரரால் திருப்பதிகங்கள் பாடியும் வழிபாடு செய்யப்பட்ட ஸ்தலமாகும். தஞ்சாவூர் மற்றும் லால்குடியிலிருந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்திலும், திருவையாறிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், புள்ளம்பாடியில் இருந்து சுமார் இருபது கிட்ட கிலோமீட்டர் தொலைவிலும் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. கிழக்கு திசை நோக்கி ஏழு நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சி தரும் இக்கோயிலில் மூன்று திருச்சுற்றுகள் உள்ளன. தலவிருட்சமாக பனைமரம் உள்ளது. நடராஜர் மண்டபம் அருகில் திரு நந்திகேஸ்வரர் தனது மனைவி சுயசாம்பிகையுடன் காட்சி தருகிறார். திருமணத்திற்கு முதல் நாள் நந்தியம்பெருமான் பிறப்பு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விழாவின் போது பல வகை அபிஷேகங்கள் நந்தியம்பெருமானுக்கு செய்விக்கப்படுகிறது. அன்று மாலை திருவையாறு கோயிலில் அவருக்கு பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது.
திருமணம் நடைபெறும் நாளன்று காலை ஐயாரப்பர் அறம் வளர்த்த நாயகியுடன் கண்ணாடி பல்லக்கிலும் நந்தியம்பெருமான் பட்டு சட்டை அணிந்து கையில் செங்கோலேந்தி வெள்ளியிலான தலைப்பாகை அணிந்து மாப்பிள்ளை கோலத்தில் குதிரை வாகனத்திலும் அமர்ந்து வானவேடிக்கை இன்னிசை கச்சேரியுடன் புறப்படுகின்றனர். அன்று மாலை கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி திருமழப்பாடி வந்து அடைகின்றனர். அங்கு கண்ணாடி பல்லக்கில் வீற்றிருக்கும் சுந்தராம்பிகை உடனுறை வைத்தியநாத சுவாமி மங்களவாத்தியங்கள் முழங்க மாப்பிள்ளை வீட்டாரை எதிர்கொண்டு அழைத்து அவர்கள் வரவேற்று கோயில் முன் உள்ள திருமண மேடைக்கு அழைத்து செல்கின்றனர். திருமண மேடையில் சுயசாம்பிகை தேவிக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அனைத்து விதமான அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க நாதஸ்வர இன்னிசையுடன் சுந்தராம்பிகை உடன் உரை வைத்தியநாத சுவாமி மற்றும் திருவையாறு அறம் வளர்த்த நாயகி உடனுறை ஐயாரப்பர் முன்னிலையிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு முன்னிலையிலும் மணம மணமகள் கழுத்தில் மணமகன் தாலியை கட்டுகிறார். திருமணம் முடிந்ததும் மணமக்களுக்கு தீபாராதனை காட்டப்படுகிறது. தொடர்ந்து இருவரும் திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்ற பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றனர். இறைவனே முன்னின்று திருமணத்தை நடத்தி வைப்பதால் நந்தியம்பெருமான் திருமணத்தை காணும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் திருமண தடைகள் நீங்கி காலத்தை திருமணம் கைகூடி வரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். இந்த திருமணத்தில் கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணாமல் எந்த காரியமுமே நடக்காது. இதுவரை திருமணம் ஆகாத ஆண் பெண் தயவு செய்து கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்து வந்து சேரும்.